வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்று வார்டு குழுவின் முப்பத்தேழாவது சாதாரண கூட்டம் இன்று நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்று வார்டு குழுவின் முப்பத்தேழாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் இன்று காலை பதினோரு மணியளவில் திருவொற்றியூர் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் திரு பாண்டியன், செயற்பொறியாளர் திரு பாபு, மண்டல நல அலுவலர் ஏ எச் ஓ திருமதி ரீனா, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ஏ ஆர் ஓ திரு அர்ஜுனன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒருமனதாக எழுபத்தாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சொல்றாருமா, சொல்லிட்டு.
ஃபாத்திமா நகரில் அந்த யூஜிடி கட்டிட்டு இருக்காங்க சார்.
ஆமா, சம்பு.
முடிஞ்சு, ஆமாம், ஒரு ரெண்டு மூணு மாதத்துல முடிஞ்சிடும் சார். அதுக்கப்புறம் டெய்லி சப்ளை பண்ணுவோம். அது முடிஞ்சிச்சுன்னா பிரச்சனை சால்வ் ஆகிடும் சார்.
அதாவது தியாகராயபுரம் ஆறாவது தெரு சுத்தமே போறது இல்லையா சார்? எனக்கு என்ன டவுட்டா இருக்குன்னா, பழைய லைன்லயே இருக்காங்களா, புது லைன்ல மாத்திருக்காங்களா, அதை செக் பண்ணுங்க சார்.
இல்லை சார், பழைய லைன்லேருந்து புது லைனுக்கு இன்னும் மாறல சார். அதனால தான் அந்த பழைய லைன்லேயே கொடுத்துட்ருக்கோம் இன்னும்.
ஆ, மாறல. ம், அதையும் நீங்க மாத்த சொல்லி நோட்டீஸ் கொடுத்தாலே மாத்த சொல்லுங்க.
நான் நோட்டீஸ் கொடுக்க சொல்லியிருக்கேன் சார், ஏஐ கொடுத்துருவாங்க சார்.
அதை மாத்த சொல்லுங்க. அந்த தியாகராயபுரம் டேங்க் என்ன சார், அப்படியே தான் இருக்குமா எப்படி சார்? அது
இல்லை சார், இந்த யூஜிடி வந்தோடனே அதை கட்டி இடிச்சிட்டு புது யூஜிடி கட்டுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது சார்.
டெமாலிஷன் பண்ணுவீங்க பண்ணி
ஆமாம்.
நான் மக்கள் வந்து டேங்க் தான் ரொம்ப குறையா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே குறையா தானே சொல்றாங்க டேங்கு.
அந்த தண்ணி தான் டேங்க் தான் சார், தியாகராயபுரம் டேங்க் தான் சார்.
ஆமாண்ணா. டேங்கு.
அதான் இப்ப சம்பு கட்டிட்டு இருக்காங்க.